அனைவருக்கும் வணக்கம். பொதுமக்களின் வசதிக்காகவும் நன்மைக்காகவும் எத்தனையோ வசதிகளை தமிழக அரசு செய்து வருகிறது. இவைகளை தொடர்ந்து கண்காணித்து பராமரித்து பாதுகாக்கும் பொறுப்பு அரசு ஊழியர்களுக்கு பிரதானமாக இருக்கிறது. ஆனாலும் ஒரு சில ஊழியர்களும் அதிகாரிகளும் தங்களுடைய கடமைகளை சரிவர செய்வதில் அலட்சியம் காட்டுவதாக தெரிகிறது. எனவேதான் மாவட்ட ஆட்சியர்கள், அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் உள்ளிட்டோர் நேரடியான திடீர் ஆய்வுகளில் ஈடுபடவும் நேர்கிறது. அந்த வகையில்தான் பெரம்பலூர் மாவட்டத்தில் நடந்த ஆய்வு ஒன்று இணையதளத்தில் 4 நாட்களாகவே வைரலாகி கொண்டிருக்கிறது. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள கொலக்காநத்தம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் முறையாக செயல்படவில்லை என புகார்கள் மாவட்ட கலெக்டரான மிருணாளினியின் கவனத்திற்கு எட்டியது. அத்துடன் குடும்ப கட்டுப்பாடு சிகிச்சைக்கு பிறகு முறையான பராமரிப்பு கிடைக்கவில்லை என்ற புகாரும் கலெக்டருக்கு தொடர்ந்து சென்றுள்ளது. அதேபோல குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை செய்து கொண்ட பெண் ஒருவர் அந்த மருத்துவமனையில் முறையான பராமரிப்பு இல்லாததால் தான் அவதியுற்றதாகவும் பெரம்பலூர் கலெக்டரான மிருணாளினிக்கு கடந்த 12ஆம் தேதி வாட்ஸ்அப்பில் புகார் தந்திருக்கிறார். இதனால் சம்பந்தப்பட்ட மருத்துவமனையில் திடீர் ஆய்வு மேற்கொள்ள முடிவு செய்த கலெக்டரான மிருணாளினி இதற்காக அன்றிரவு சாதாரண உடையில் தன்னுடைய சொந்த வாகனத்திலேயே கொலக்காநத்தம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு சென்றிருக்கிறார். அங்கு சாதாரண உடையில் போன கலெக்டர் அங்கே டாக்டர் இருக்காரா அப்படின்னு சொல்லி பார்த்துருக்காங்க. டியூட்டி நேரத்தில் அங்கே டாக்டர் இல்லை. டாக்டருக்காக நோயாளிகள் வெளியே காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் ஒரு மருத்துவமனை ஊழியரும் லேட்டாக தான் மருத்துவமனைக்கே வராரு. அப்படி வர்றவர் கூட இந்த கலெக்டர் கண்டுக்கவே இல்லை. அவர் சாதாரணமாக தன்னுடைய வேலையை பார்த்துட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறாரு. அப்புறம் அந்த கலெக்டர் டாக்டர் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ கூட பார்த்திங்கன்னா யாரோ ஒருத்தவங்க அப்படிங்கிற மாதிரி கேஷுவலாக பாக்கெட்டுக்குள்ளே பேண்ட் பாக்கெட்டுக்குள்ளே கையை விட்டுட்டு வருவாங்க வருவாங்க அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டாக பதில் சொல்கிறாரு. இவருடைய இந்த நடவடிக்கையை பார்த்து கோபமான கலெக்டர் தன்னுடைய தோணியை மாற்றி பேசுகிறாங்க. டாக்டர் எங்கே, எப்போ வருவாங்க, டியூட்டி டைமில் என்ன பண்ணிட்டு இருக்காரு, ஏன் இன்னும் வரலை அப்படிங்கிற மாதிரி ஒரு தோரணையான ஒரு விஷயத்தை கேட்ட உடனே ஆஹா என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊழியர் ஒரு நிமிஷம் அதிர்ச்சி ஆகிறாரு. அதுக்கப்புறமா தான் அவருக்கு வந்திருக்கிறது கலெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவருக்கு மரியாதை கொடுத்து பேச ஆரம்பிக்கிறாரு. அதன் பிறகு அங்கிருந்த நர்ஸிடம் தனக்கு காய்ச்சல் இருப்பதாக கூறியிருக்கிறார். ஆனால் எந்த விதமான பரிசோதனையும் செய்யாமல் ஊசி போட வந்துள்ளார். உடனே கலெக்டர் நர்ஸிடம் டாக்டர் இல்லையா, எங்கே என்று கண்டிப்புடன் கேட்டுள்ளார். அப்போதுதான் வந்திருப்பது கலெக்டர் என்பதே தெரிந்து அந்த நர்ஸ் ஆடி போயுள்ளார். அடுத்த நிமிடமே மருத்துவமனை பரபரத்தது. பணியில் இருந்த நர்சுகள் திகைத்து போய் நின்றனர். மருத்துவமனையில் இருந்த மருத்துவ பதிவேடுகளை ஆய்வு செய்த மிருணாளினி, ஏன் எந்த ரெக்கார்டுகளுமே முறையாக பராமரிக்கப்படவில்லை?